Hi friends, welcome to Kumari RS family. இன்றைக்கி காலையில் என்னுடைய வேலைகளை பார்க்கலாம். என்ன அப்படின்னா, அன்றைக்கி வந்து பெர்லினோட பர்த்டே, அதனால் அவளுக்காக இன்றைக்கி சமையல் செய்ய போகிறோம். மறுபடியும் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி சைவ சாப்பாடு தான், அதாவது அசைவ சாப்பாடு கிடையாது. அதனால் சமையல் வேலை வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தான் இன்னும் ஒன்றுமே ஆரம்பிக்கலை, இப்போ தான் எந்திரிச்சேன். இதில் வந்து இடியாப்பத்துக்கு வந்து மாவு வந்து விரசி வச்சுட்டேன். இந்த மாவை நம்ம புழிஞ்சு எடுக்க வேண்டியதுதான். இடியாப்பமும் தேங்காய் பாலும். அடுத்து வந்து இதில் வந்து கொஞ்சம் இந்த மீல் மேக்கர் போட்டு கொஞ்சம் சால்னா கணக்காக வைக்க போகிறேன். அதை இடியாப்பத்துக்கு எடுத்துக்கிடலாம். மறுபடி சாதம் வந்து தேங்காய் பால் சாதம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். அதுக்கு வந்து பொன்னி ரைஸ் வந்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு 1.5 கப்பு கிட்டே இருந்தது அரிசி, அதுக்கு வந்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் வந்து முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். என்ன முட்டையை வச்சு ஒரு தொக்கு வச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு. இது இவ்வளோ தான் இன்றைக்கி. மறுபடியும் வந்து ஒரு ஃபிஷ் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன் பொரிச்சு அவளுக்கு கொடுத்து விட்றதுக்கு. இன்றைக்கி வந்து சிக்கன் அப்படிலாம் ஒன்றும் எடுக்கலையா, அதனால் சரி மீன் வந்து கொஞ்சம் பெரிய மீன் தான், மீனை வெட்டி கொஞ்சம் பொரிச்சு வச்சு அவளுக்கு கொடுத்து விடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். அவ்வளோதான். தக்காளி எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். நான் பல்லாரிலாம் எடுத்து வெட்டி எடுக்கணும். மறுபடி தேங்காய் பால் எடுக்கணும். தேங்காய் வந்து உரிச்சு வச்சுருக்கிறேன். இனிமேல் தேங்காய் பால் எடுக்கணும். பால் எடுத்த பிறகு சமையல் வேலை நடக்கும், பார்க்கலாம். பசங்களை வந்து ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து பெர்லினுக்கு பிறந்த நாள் பார்த்தீங்களா, அதனால நெய் ஃபாஸ்ட் வந்ததுனால என்னால் காலையில் உங்களுக்கு வீடியோவை காமிக்க முடியலை சமையல் நடந்ததை. ஏன்னா காலையிலே ஃபாஸ்ட் வந்து ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம அந்த டயத்தில் இங்கே வேறு ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ட்டு அந்தால சரி நம்ம படபடன்னு வேலையை பார்த்துருவோம் அப்படின்னு ரொம்ப விறுவிறுன்னு வேலையை பார்த்தேன். பார்த்து முடிச்சுக்கிட்டு அப்புறம் அவங்களுக்கு தலையெல்லாம் இழுத்துட்டு, பெர்லினுக்கு யூனிஃபார்ம் தான், கலர் ட்ரெஸ் கிடையாது. அதனால் சரின்னு ரெடி பண்ணியிருந்து. இதில் வந்து ஒரு துண்டு மீன் தான் இருக்குது. ஏற்கனவே ஒரு மீன் எடுத்து வச்சுருந்தேன்னா 3 துண்டு அவங்களுக்கு வச்சேன். மாதிரி ஒரு தலை வந்து ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன். ஏற்கனவே மீன் அதில் இருக்குது. மறுபடியும் வந்து இன்றைக்கி வந்து நெய் சாதம் வச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னால, அதாவது தேங்காய் பால் சாதம், அந்த சாதம் தான் இதில் இருக்குது. அது நல்லா நல்லா சூப்பராக வந்துட்டு, அதாவது விசில் போட்டு வைக்கல, சும்மா வேக வச்சு அப்படி தான் எடுத்தேன். வேக வச்சு எடுத்தேன், அது அப்படியே இருக்குது. அடுத்து வந்து இதில் வந்து மீன் இருக்குதா, அதுக்கு வந்து சாதத்துக்கு வந்து குழம்புக்கு வந்து இன்றைக்கி இந்த மீல் மேக்கர் உருளைக்கிழங்குலாம் போட்டு ஒரு கிரேவி கணக்காக வச்சுருந்தேன். பசங்க வந்து இதை வச்சு இன்றைக்கி இடியாப்பமும் சாப்பிட்டாங்க. தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன். தேங்காய் பால் வந்து இந்த இருக்குது, தேங்காய் பாலில் உள்ள போதல் வந்து இதில் இருக்கிறதெல்லாம் தூக்கி வெளியில் போடணும். மறுபடியும் இடியாப்பம் வச்சுருந்தேன் நல்லா, அந்தாவும் இருக்குது. பசங்க சாப்பிட்டுட்டும் போனாங்க. இவ்வளோ இது இருக்குது. மறுபடியும் இதிலலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த தக்காளியெல்லாம் எடுத்து வச்சு வைக்கணும். மறுபடியும் முட்டை வந்து வேக வச்சுருந்தேன் அவங்களுக்கு 2 முட்டை, 3 பேருக்கும் 3 முட்டையும் வச்சு காலையில் டிஃபனை வச்சு அவளுக்கு கொடுத்து விட்டுட்டேன். இதில் வந்து பழைய குழம்பு தான் இருக்குது.
பழைய நெத்தலி மீன் வந்து நெத்தலி மீனும் கூட்டு கறியும் அதாவது காய்கறியும் போட்டு வச்சுருந்தேன். அந்த குழம்பு தான் இருக்குது. இப்படி தான் இருக்குது. இனிமே வந்து இதை அவ்வளோத்தையுமே க்ளீன் பண்ணணும். பண்ணிவிட்டு வீடெல்லாம் தூக்கணும். வீடெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது பார்த்தீங்களா, ஒரு மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் தூத்து எடுத்து அள்ளிட்டு மதியானம் சாப்பாட்டுக்கு அந்த சாதம் இன்றைக்கி இருக்கட்டும்னு சொல்லி வச்சுருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டாவது சாதம் வைக்கணும். கொஞ்சோண்டு மீன் இருக்குது, மீனை எடுத்து குழம்பு வைக்கணும்னு வச்சுருக்கேன். சரி பார்க்கலாம். இன்றைக்கி அவள் வருவாள். காலை சாயங்காலம் வரும்போது கொஞ்சோண்டு கேசரி ஏதாவது கிண்டி வச்சு வைப்போம் அப்படின்ட்டு நினச்சிருக்கேன். பார்க்கலாம். இப்போ வந்து மதியானம் ஆயிடுச்சு. நான் வந்து சாதத்துக்கு வந்து அரிசி போட்டு சாதம் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. அது என்ன வேகட்டும். அடுத்து அந்த அப்படியே நான் வந்து சைடில் பார்க்கலாம். அங்கே வந்து கொஞ்சம் புளி வந்து நனைய வச்சுட்டேன். சாலை வந்து இந்த மாங்காய் சாலை தான். மறுபடியும் இன்னைக்கு காலையில் ஒரு மீன் வெட்டினெல்லாம் பாறை மீன், அதில் உள்ள தலை இருக்குது, அதையும் போட்டு அந்தால குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். மறுபடியும் இதில் வந்து நேற்று ஒரு மாங்காய் கொண்டு வந்தாங்களா, இந்த மாங்காய் வந்து பிள்ளைகள் வந்து வெட்டி வச்சு வச்சுருக்காங்க பாருங்க. சாப்பிடவும் இல்லை, அவ்வளோத்தையும் வெட்டி வச்சு வச்சுருக்காங்க. இனிமேல் இந்த மாங்காவை துண்டாக வெட்டி இதுக்குள்ளே போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நிறைய வெட்டி போட முடியாது, கொஞ்சம் நம்ம எடுத்து போட்டுடலாம். ஏன்னா அவ்வளோ போட்டால் ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் மாங்காவும் போட்டு கொஞ்சம் மீனும் போட்டு மறுபடியும் கொஞ்சம் தூள் எல்லாம் போட்டு கொஞ்சம் தேங்காவும் அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சுருக்கோம். அப்போ மதியத்துக்கும் நைட்டுக்கும் போதும். மறுபடியும் காலையில் வந்து வச்சதில் வந்து இதில் எல்லாமே எப்படி இருக்குது, கொஞ்சோண்டு தான் இருக்குது. சாதம் அங்கே இருக்குது, இதில் வந்து முட்டை இருக்குது. என்னமோ வந்து சீலிபாக்கா வந்து அவங்க தோட்டத்தை க்ளீன் பண்ணாங்களா, பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து கொஞ்சம் மணத்தக்காளி கீரை வந்து கொண்டு வந்தாங்க. இந்தா இருக்குது பார்த்தீங்களா? இருட்டாக இருந்ததா அதான் லைட்டு போட்டு வந்தேன். கீரை வந்து இந்தா இருக்குது பாருங்க. இது அவங்க தோட்டத்தில் நிற்கிதுன்ட்டு கொண்டு வந்தாங்க. அது மறுபடியும் பப்பாளி வந்து நேற்று ஒரு பப்பாளி வாங்கிட்டு வந்தாங்க. அந்தால வெட்டி சாப்பிட்டுட்டு அதில் ஒரு துண்டு இருக்குது. மறுபடியும் எனக்கு கொஞ்சம் பேயம்பழம் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா அதாவது நீர் கடுப்பு மாதிரி இருக்குன்னு சொன்னால அதனால் வாங்கிட்டு வந்தாங்க. பேயம்பழம் அப்படின்னா நாட்டுப்பழம், அந்த பழம் வாங்கிட்டு வந்தாங்க. மறுபடியும் இதில் ஒரு பழம் இருக்குது. இது வந்து இந்த பச்சை பழம் மாதிரியே இருக்குது. ரெண்டு பழம். இது யாருன்னா பெர்லினுக்கு பிறந்த நாள்லாம் அப்போ பர்த்டேக்கு சாக்லேட் கொண்டு போகும்போது அந்த மேலே உள்ள ஒரு பொண்ணு வந்து ரெண்டு பழம் கொடுத்து விட்ருந்தா. அதான் இருக்குது. என்னமோ இந்த கீரையெல்லாம் கழுவி எடுத்து நான் நறுக்கி அதையும் கூட்டு வைக்கணும். அதுக்கு முந்தி மொதல் மீன் குழம்ப கூட்டி போட்டுட்டேன் அப்படின்னா அதுக்கு பிறகு உள்ள வேலைகளை நம்ம பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து சாதம் வந்து வடித்து வச்சாச்சு. சாதம் ரெடி ஆகிடுச்சா. அடுத்து இந்த சைடில் வந்து கொஞ்சம் மணத்தக்காளி கீரை இருந்ததுனால அதை வந்து பொரியல் பண்ணி வச்சுட்டேன். மறுபடி இந்த பக்கம் வந்து மீன் வந்து குழம்பு வச்சுருந்தேன். சொன்னேன்ல மீனுக்கெல்லாம் கூட்டி போடணும் அப்படின்ட்டு அதை கூட்டி போட்டு குழம்பு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா மாங்காய்லாம் போட்டிருக்கேன்.
மறுபடி அந்த மீன் தலை இந்தா இருக்குது பார்த்தீங்களா, அதான் இருக்குது பாறை மீன் தலை. அதையும் போட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும்ன்ட்டு விட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம சாப்பிட்ற நேரத்தில் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். கிச்சனில் உள்ள இந்த வேலைகளெல்லாம் முடிஞ்சிடுச்சு, சமையல் வேலை முடிஞ்சிடுச்சு. இனிமே வந்து சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம மதியானம் உள்ள வேலைகளை பார்க்கலாம். இன்றைக்கி மதியானம் வந்து ஃபுல்லுமே இந்த க்ளீனிங் வேலை தான் நடந்துக்கிட்டு இருந்தது. என்ன அப்படின்னா அவ்வளோத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சேன். இந்த இதில் பாட்டில், மறுபடியும் இந்த ஸ்டாண்டு எல்லாமே அப்படி இப்படி இருந்துச்சா, அந்த எல்லாத்தையும் என்ன கழுவிடுவோன்ட்டு கழுவுனேன். அடுப்பு எல்லாத்தையுமே கழுவிட்டேன். அடுப்புலாம் ரொம்ப இதாக இருந்ததுல்ல, அவ்வளோத்தையும் அதில் கழுவி, அதுக்கு பிறகு இந்த கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே கழுவி அந்த விட்டேன். மறுபடியும் வந்து ஸ்டாண்டில் வந்து பாத்திரங்கள் வேறு ஒன்றும் ரொம்ப இல்லை. இந்தா இருக்குல்ல கீழே இதில் மண் பாத்திரம் எல்லாமே இருக்குது. இந்த கூடையில் வந்து இந்த தட்டு எல்லாமே இருந்தது, அதெல்லாம் இருக்குது. எனவே எல்லாத்தையுமே எடுத்து ஒதுக்கி எடுத்து வச்சு வைக்கணும். அதாவது அதில் உப்பு அந்த இதெல்லாம் இருக்கும்ல, உப்பு ஜாடியெல்லாம் மாதிரி இதில் தான் மரக்கட்டை கரண்டி அதெல்லாம் போட்டிருந்தேன். அதாவது இந்த இருக்குது அந்த இது அவ்வளோ கரண்டி அவ்வளோமே இதில் தூக்கி வச்சுருக்கேன். இப்போ இனிமேல் எல்லாம் காஞ்ச பிறகு எடுக்கணும் அப்படின்ட்டு தான் அதில் வச்சேன். பாட்டில்லாம் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பானை எல்லாத்தையுமே இதுலையும் கழுவி எடுத்து இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இதை அவ்வளோத்தையும் முடிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு என்ன செஞ்சேன் அப்படின்னா, மதியானம் இந்த ஒர்க் தான் நடந்தது. கீழே வந்து அவ்வளோ விரவு அவ்வளோமே ரொம்ப இதாக இருந்தது. இங்கே வந்தாலே ரொம்ப மோசமாக இருந்ததா. அதான் நான் பெரும்பாலும் வெளியில் வந்து இப்போ கிச்சனில் வைக்கிறதே இல்லை, அப்படியே அந்த அளவுக்கு ஆயிட்டு வெளியில் உள்ள விறவடுப்பில். ஏன்னா நாளையிலேருந்து நம்ம விறவடுப்பில் சமையல் செய்யலான்னு கொஞ்சம் விறவெல்லாம் எடுத்து போட்டாச்சு. கதம்பெல்லாம் இருக்குது, சிரட்டையும் இருக்குது. மாதிரி இந்த சீட்டில் தான் முந்தி வந்து மண் பாத்திரம் கமத்தி போட்டிருந்தேன். இப்போ அதில் ஒன்றுமே வைக்கலை. என்னாச்சு அப்படின்னா எலி வந்து அதில் வந்து ஒரு பக்கெட் வச்சுருந்தேன். இந்த பக்கெட்டு ஃபுல்லாக பச்சரிசி வச்சு வச்சுருந்தேன். அவ்வளோத்தையும் எலி ஓட்டை போட்டு அப்படி ஓட்டை போட்டு அதை என்ன செஞ்சுச்சுன்னா சாப்பிட்டுட்டு கொஞ்சோண்டு இருந்தது. அதான் அதையும் கொண்டு வெளியில் கொண்டு தட்டிட்டேன். அதை நம்ம யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம வந்து பக்கெட்டை வந்து காட்டுறேன் எப்படி கடிச்சிருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த இருக்குது பார்த்தீங்களா, கடிச்சிருக்கா. இதான் மூடி. இது இப்படியே இருந்தது. அப்போ அந்த பக்கம் இப்படி இருந்ததுனால எனக்கு இந்த சரி அரிசி இருக்குது அப்படின்னே நினச்சிக்கிட்டு இருந்தேன். எப்படி கடிச்சு வச்சிருக்கு பாருங்க எலி, இப்படி கடிச்சு வச்சிருக்கு. நான் இப்போ இதுக்குள்ளே கோலப்பொடி இருக்குது, பசங்க கோலப்பொடி வச்சுருந்தாங்களோ அது வச்சுருக்கு. இவ்வளோத்துக்கு இப்படி வச்சு கடிச்சு வச்சுருக்குது. கரம்பி இந்த இருங்க, இப்படி கரம்பி எடுத்து வச்சு வச்சுருக்குது. அந்தால சரி என்ன வெளியில் அரிசி ஒன்றுமே வைக்க வேண்டாம், நம்ம அதுக்குள்ளே அடைப்பாக இருந்தது அப்படின்னா பிரச்சனை இல்லை, அதனால அப்படி வைக்க வேண்டான்ட்டு இருந்தேன். இதில் வந்து சாலமுக்க மீனை தூக்கி இங்கே வச்சிட்டேன். அதுதான் மொதல் ஃபுல்லாக அங்கே இருந்தது. அந்தால பார்த்தா இதுக்குள்ளே அவ்வளோ மீன் தான் கிடக்கு. இந்த கப்பீஸ் மீன் எல்லாமே இருக்குது. மாதிரி கிரைண்டருக்கு ஒரு துணி என்னதாவது எடுத்து மூடி போடணும், இல்லைன்னா ஒரு அட்டை என்னதாவது வைக்கணும்னு வச்சுருக்கேன். மேலே கமத்தி போட்டுறணும். ஏகப்பட்ட தூசி ஆயிடுச்சு.
அப்படி தான் இப்படி தான் இருக்குது. நம்ம வந்து நான் இனிமேல் ஒவ்வொன்றையா எடுத்து வச்சு வைக்கணும். பானைலாம் கழுவி வச்சு வச்சுட்டேன். நம்ம பானையை நம்ம தண்ணி ஊற்றி பிடிச்சி அதில் வச்சோம் அப்படின்னா குடிக்கிறதுக்கு வெளியில் வந்தால் குடிக்கிறதுக்கு எடுத்துக்கிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். மாதிரி அலுமினிய பானையெல்லாம் எடுத்து அங்கே மேலேயே வச்சிடணும், கீழே வைக்க வேண்டாம்னு நினச்சிருக்கேன். பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா பானையை மட்டும் இதில் கமத்தி போடலாம், பார்க்கலாம் எப்படின்ட்டு. மாதிரி பாட்டில் எல்லாமே கழுவி வச்சுட்டேன். ஜாமான் வந்து இல்லை, தீந்துடுச்சா, கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் இதில் இனிமேல் இப்போ ஒன்றுமே போடலை. இனிமேல் நம்ம வாங்கின போட்டுக்கிடலாம். அதனால் அது அப்படியே இருக்குது. சரி பார்க்கலாம். நம்ம வந்து ஏன்னா வந்து நான் வீட்டுக்குள்ளேயும் வீட்டில் உள்ளதையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். பண்ணி எடுத்து அந்த இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு வச்சுருந்தேன். அதான் இதாக இருக்குது. இதுலேயும் க்ளீன் பண்ணேன். பசங்க இருக்கிறவு ஸ்கூல் விட்டு அவங்கள போய் கூட்டிகிட்டு வந்தேன். வந்த பிறகு அவங்க சாப்பிட்டுக்கிட்டு பிளேட்லாம் போட்டாச்சு. இதில் வந்து இன்றைக்கி தர்பூசணி போட்டிருந்தோம், அந்த ஜூஸ் இருந்தது. அந்தால அதையும் அந்தால வச்சு குடித்தாச்சு. இதில் வந்து மாவு வந்து இன்றைக்கி என்ன செஞ்சேன்னா கொஞ்சம் பச்சரிசியை நனைய வச்சு மாவாட்டினேன். மாவாட்டினேன்னா கொஞ்சம் பழைய மாவு இருந்து அதையும் ஊற்றி அந்தால ஆட்டி வச்சு வச்சேன். அது இன்னும் புளிச்சு வரலை. சரி பார்க்கலாம். நல்லா இருந்து அப்படின்னா நைட்டுக்கு சுடணும், இல்லைன்னா நாளைக்கு காலையிலைக்கு தான். ஏன்னா லேட்டாக தான் அதையும் ஆட்டி வச்சேன், 4 மணி போல். அதனால் புளிக்கிறதில்ல. அதுக்கு பிறகு இதில் வந்து டீ போட்டு வச்சு வச்சுருக்கு. பசங்க குடித்தாச்சு. இதில் டீ இருக்குது. இதில் சாதம் வந்து வடித்த சாதம் வந்து இதில் கொஞ்சம் இருக்குது. மறுபடியும் குழம்ப தூக்கி குழம்பு அவங்க சாப்பிட்டுட்டு அதில் கொஞ்சம் ஊற்றி வச்சு வச்சுட்டேன். மீதியாக சட்டியெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டேன். இந்த வேலை முடிஞ்சிடுச்சு. நம்ம பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸும் கழுவுனா போதும். மறுபடியும் 2 முருங்கைக்காய் எங்கள் மரத்தில் உள்ளதான். மரத்தில் நிறைய மைக்குட்டியாக இருந்தது. அந்தெல்லாம் அதை ஓலை வச்சு அதை கொளுத்தி நல்லா தீ கொளுத்தி விட்டுட்டோம். அப்படியே இருக்குது. மறுபடியும் அடுப்பெல்லாம் தொடச்சி எடுத்து எல்லாத்தையுமே விட்டுட்டேன். அதுக்கு பிறகு அதில் எண்ணெய் இருக்குது. அங்கே என்ன தேங்காய் எண்ணெய் வாங்கலை. என்ன தேங்காய் எண்ணெய் வாங்கின பிறகு அதையும் திங்கணும். அடுத்து வந்து இந்த இருக்கா துணி எல்லாம் மத்தியானம் அந்தளவு துவைச்சிட்டேன். வேலை வந்து இன்றைக்கி நடந்துக்கிட்டே தான் இருந்து. ஒரு நேரம் இன்றைக்கி ரெஸ்ட் இல்லை, அந்த அளவுக்கு வேலை நடந்தது. துணி துவைச்சி போட்டாச்சு. மறுபடியும் என்ன வந்து பசங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து ஆரம்பிக்க போகுது. அதனால் பாடத்தையும் சொல்லிக் கொடுக்கணும். மறுபடியும் வந்து கிச்சனில் இந்த பக்கம் வந்து இந்த சைடில் அவ்வளோமே வச்சேன். இந்த சைடில் இருந்துச்சு பார்த்தீங்களா, இந்த சைடில் இருந்து ஜாமான் எல்லாத்தையும் அவ்வளோந்தான். நைட்டில் அப்படின்னா ஆப்பம் சுடணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது டிஃபன் வாங்கிட்டு வரணும்னு வச்சுருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபீவராக தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனாலும் என்ன இன்றைக்கி என்ன ஹாஸ்பிட்டல் போகணும். போயிட்டு வந்த பிறகு அதுக்கு பிறகு அவங்களுக்கு என்னதாவது இட்லி என்னதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். இப்படி தான் இன்றைக்கி நம்மளுடைய விளாக் போச்சு. பெர்லினுக்கு பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணியாச்சு. அதாவது சாக்லேட் தான் வாங்கியிருந்தோம். மறுபடி அவள் கிளாஸ் பிள்ளைங்களுக்கு எனக்கு வாங்கினான்னா என்னது, டேரி மில்க் வாங்கினேன். அவள் கொடுத்துட்டு அனுப்பிச்சா. இந்த இருக்குல்ல இந்த சாக்லேட் மாதிரி இங்கே உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தது இந்த சாக்லேட் கொடுத்தா, ஏலக்காய் சாக்லேட். அடுத்து அவள் ஃப்ரெண்ட்ஸு கொடுத்துருந்தான்னு சொல்லி சொன்னாங்களா, அந்த சாக்லேட் வந்து இந்தா இருக்குது. இதுக்குள்ளே இன்னும் ஒரு நாலு சாக்லேட் என்ன சர்ச்சுக்கு போகும்போது கொடுக்குறதுக்காக. இந்தா இருக்குது பார்த்தீங்களா, டேரி மில்க். இது வந்து ஒரு பாக்ஸில் 72 எண்ணம் இருந்ததுன்னா, அதனால் அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை ஸ்கூலுக்கு டீச்சர்ஸ்க்கு சாருக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தா. இது வந்து இந்த சாக்லேட் வாங்கிட்டு வந்தாங்க. இப்படி தான் அவளுடைய பிறந்த நாள் வந்து போச்சு. சரி, நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ரொம்ப இடைவெளி இடைவெளி விட்டு விட்டு நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் நல்லா ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு பார்க்கேன். பார்க்கலாம். இனிமேல் நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.